வடக்கு கிழக்கு பகுதிகளை எடுத்துக்கொண்டீர்களானால் தேசிய மக்கள் சக்தி அவர்கள் சார்பில் செயல்படக்கூடிய ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்பக்கூடிய பிரமுகர்களை அங்கு அங்கு அவர்களுக்கு கிடைக்கவில்லையா, அல்லது அவர்கள் அப்படியானவர்களை ஊக்குவிக்கவில்லையா என்ற ஒரு கேள்வி கூட எழுகின்றது அல்லவா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
எல்லாமே நாங்கள் தேசிய மக்கள் சக்தி எல்லா விதத்திலும் ஒரு பிழையும் விடாத கட்சி என்று சொல்ல வரவில்லை.
ம்
இருப்போது இருப்பதற்கு அது நல்ல கட்சி என்பதைத்தான், இதை விட நல்ல கட்சி வரலாம், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
ஒரு வகையில நீங்கள் சொல்ற மாதிரி இந்த தமிழ் தேசிய தமிழ் தேசிய அரசியலை தான் இந்த எலைட் கம்யூனிட்டி என்ன செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தின் மேலடுக்கில் உள்ளவர்கள் வந்து என்ன தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தான் ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப சமூகத்தின் மேலடுக்கில் இருந்த ஆளுமை வாய்ந்த பலர் தேசிய மக்கள் சக்தியோடு இணைவதற்கு இன்னுமே ஒரு தயக்கத்தை கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதுக்கு உதாரணம் சொல்லலாம். இப்ப தொல்லியல் திணைக்களத்துக்கு ஆலோசனை குழு குழுவுக்கு உறுப்பினர்களை தேடும் போது தமிழ் தமிழ் உறுப்பினர்களை உண்மையாகவே அவர்கள் தேடினார்கள்.
ம் ம்
ஆனால் யாருமே சம்மதிக்கவில்லை. அதுல நான் கூட சில பேராசிரியர்கள் விரிவாக தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் மறுத்தார்கள். அப்ப அப்ப கடைசியாக அவர்கள் அறிவு போட்டார்கள். அப்ப சமூகத்தில சாதாரண மக்கள் மத்தியில இவர்கள் இந்த அரசியல் ஈடுபட்டிருக்காங்க. இந்த இன்னுமே உயரடுக்கில் இருக்கிறவர்கள் ஒரு தயக்கம் இருக்கிறது.
ம்
அவர்களை பொறுத்தவரையில சமூக அங்கீகாரம் அப்படியான சில பிரச்சனை என்ன காலங்காலமாக இந்த விடயத்தை தான் பத்திரிகைகளும் சரி மேலடுக்கு ஆட்களும் கதைத்துக் கொண்டிருக்கிறது. நான் தமிழ் தேசிய அரசியல் செக்கு மாடு மாதிரி ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதை விட அதை விட்டு கொஞ்சம் வித்தியாசமாக வருவதற்கான தயக்கம் எல்லாரிடமும் இருக்கிறது. அந்த வகையில ஆளுமையான சிலவர்கள் இணைந்து கொள்ளவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம் ம்
அதாவது வடக்கில்.
நிச்சயமாக. நீ